வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை நிகழ்ச்சி.
ஆமா, இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட சிந்தனையை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இன்னைக்கு நம்ம ஆதாரம் வந்து துன்பத்தில் தேவத்திட்டம், ஆரம்பமே தவிர முடிவல்ல அப்படிங்கிற தலைப்புல உள்ள சில கருத்துக்கள்.
ம் இது ரொம்ப முக்கியமான தலைப்பு. வாழ்க்கையில நாம சந்திக்கிற இந்த கஷ்டங்கள், அப்புறம் இழப்புகள், இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய நோக்கம், ஒரு திட்டம் இருக்குமா?
ஆமா, இதுதான் இந்த ஆதாரம் கேக்குற மையமான கேள்வி இல்லையா?
நிச்சயமா. நம்ம எல்லாரையும் இது ஏதோ ஒரு கட்டத்துல இந்த கேள்வியை வந்து தொடும்.
கண்டிப்பா. சில சமயம் நம்ம கனவெல்லாம் களைஞ்சு போற மாதிரி இருக்கும்.
ஆமா,
இல்ல ரொம்ப நெருக்கமா இருந்தவங்கள பிரிய வேண்டியிருக்கும். இல்ல நாம ஒண்ணு நினைக்க அது அப்படியே நடக்காம போகும்.
கரெக்ட். அந்த மாதிரி நேரங்கள்ல வாழ்க்கை எவ்வளவு பாரமா இருக்கும்னு இந்த ஆதாரம் நல்லாவே புரிஞ்சுக்குது.
ஆமா, அந்த வலிய அதை அங்கீகரிக்குது.
ம் அப்போ அந்த மாதிரி நேரத்துல இயல்பா நம்ம மனசுல வர்ற கேள்வி, கடவுளே ஏன் இதெல்லாம் எனக்கு நடக்குது
ஆமா, ஏன் இதை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணும்.
தோணும். அந்த ஆதங்கத்தையும் இந்த கருத்துக்கள் வந்து கணக்குல எடுத்துக்குது.
ஆனா இங்கதான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன திருப்பம் வருது.
சரி.
நமக்கு இது ஒரு கதையோட முடிவா தெரியலாம், ஆனா கடவுளோட பார்வையில இது ஒரு புதிய தொடக்கமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமாம், அதாவது நமக்கு காரணம் புரியாத கஷ்டங்களுக்கு பின்னால கூட ஒரு அர்த்தம் இருக்கலாங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்க முயற்சி பண்ணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. கடவுளோட நோக்கம் வந்து நம்மளை காயப்படுத்துறதுல, ஆனா நம்மளை இன்னும் கொஞ்சம் ஆழமான, இன்னும் அர்த்தமுள்ள நபரா உருவாக்குறது தான் அப்படின்னு இந்த ஆதாரம் வந்து நம்புது.
இல்ல, அப்போ இது துன்பத்தை ஒரு வேற கோணத்துல பார்க்க வைக்குது, நம்ம வளர்ச்சிக்கான ஒரு கருவி மாதிரி.
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. ஒரு கருவி.
சரி, இந்த வளர்ச்சிங்கிற விஷயத்த இன்னும் நல்லா புரிஞ்சிக்க அந்த ஆதாரம் ஒரு உவமை பயன்படுத்துது இல்லையா? அந்த விவசாயி விதை பத்துனது.
ஆமா ஆமாம், அது ரொம்ப பவர்ஃபுல்லான உவமை.
அது என்ன சொல்ல வருது?
ஒரு விவசாயி வந்து ஒரு நல்ல விதையை எடுத்து சும்மா வைக்கிறது இல்ல, அத மண்ணுக்குள்ள புதைக்கிறான் இல்லையா?
ம் ஆமா,
அப்போ அந்த விதைக்கு என்ன இருக்கு அங்க? சுத்தி ஒரே இருட்டு, தனிமை, மேல மண்ணோட அழுத்தம்.
பாக்குறதுக்கு ஒரு முடிவு மாதிரி இல்லையா?
ஆமா, ஒரு அழிவு மாதிரி கூட தெரியலாம். ஆனா அந்த அழுத்தத்துக்குள்ளதான், அந்த இருட்டுக்குள்ளதான் ஒரு முழு மரம் உருவாகிறதுக்கான சக்தி, ஒரு உயிர், ஒரு தீர்மானம் ஒளிஞ்சிருக்கு.
ஓ, இது நல்லா இருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையிலயும் சில கடினமான விஷயங்களை கடவுள் எப்படி மறைத்து வைக்கிறார்னு சொல்ல வருதா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
அந்த இருட்டு, அந்த அழுத்தம் நமக்கு அப்ப புரியலனாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய திட்டம், ஒரு வளர்ச்சி ஒளிஞ்சிருக்குன்னு நம்பணுமா?
புரியாது, நம்பணும். அதேதான் இந்த ஆதாரம் சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க அந்த நேரத்துல எப்படி உணர்றீங்கிறத விட கடவுள் உங்களை எப்படி பார்க்கறாரு, உங்களை பத்தி என்ன நினைக்கிறாருங்கிறத நம்புங்க.
ம்.
உங்க உணர்வுகள் வந்து அது சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறும்.
ஆமா, ஏறும் இறங்கும்.
ஆனா அந்த பெரிய திட்டம் மாறாது அப்படின்னு இது சொல்லுது.
ம். இது கேட்க ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அப்போ நம்ம அனுபவிக்கிற கஷ்டங்கள், சில சமயம் வடிக்கிற கண்ணீர் கூட வீணா போறது இல்லையா?
இல்லந்தான் அந்த ஆதாரம் அடிச்சு சொல்லுது, நிச்சயமா வீணாகாது.
ஓ,
அந்த அனுபவங்கள், அந்த கண்ணீர் தான் நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு ஒரு அஸ்திவாரமா மாறுது.
அப்படியா?
ஆமாம், அது வழியா தான் கடவுள் நம்மள பக்குவப்படுத்துறார், இன்னும் பலமானவங்களா மாத்துறார் அப்படின்னு இது நம்புது. ஒவ்வொரு துளியும் கணக்குல எடுக்கப்படுதுங்கிற மாதிரி ஒரு பார்வை இது கொடுக்குது.
அப்போ மொத்தத்துல இந்த ஆதாரத்தோட மைய செய்தி என்ன? எதை நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும்?
இது ரொம்ப முக்கியம். சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க இழந்ததான் நினைக்கிறத விட கடவுள் உங்களுக்கு தரப்போற நன்மை ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஆஹா,
இதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கையா இந்த ஆதாரம் நமக்கு தருது.
இது உண்மையிலே ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ நாம சந்திக்கிற துன்பம்ங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்ல.
நிச்சயமா இல்ல, அது ஒரு கார் புள்ளி மாதிரி தான்.
கார் புள்ளியா? காமா மாதிரி.
ஆமா, காமா மாதிரி. கதை இன்னும் முடியல, கடவுள் அடுத்த அத்தியாயத்தை எழுதிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம்.
அந்த இடைவெளியில நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், நம்பிக்கை மட்டும் இழத்தக்கூடாதுன்னு இது வலியுறுத்துது.
ஆஹா, இப்போ நீங்க கடந்து போற பாதை, அதுல இருக்கிற கண்ணீர், உங்க தேடல், எதுவா இருந்தாலும் ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு நம்பி பாருங்க.
ஆமா.
ஒரு நல்ல வழி உருவாகிட்டு இருக்குன்னு நம்புங்க. முக்கியமா நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்கன்னு இந்த ஆதாரம் உங்களை உற்சாகப்படுத்துது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரத்தோட பார்வையில நீங்க இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சவால்களை ஒரு கதையோட முடிவா பார்க்காம ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கமா, இல்லைன்னா ஒரு கார்புள்ளியா எப்படி பார்க்கலாம்?
ம், நல்ல கேள்வி.
ஒருவேளை இது உங்க சூழலை ஒரு புதிய வெளிச்சத்துல பார்க்கறதுக்கு உதவலாம்.
நீங்கள் இன்னும் JesusFacts தமிழ் சேனலை Subcribe செய்யவில்லை என்றால் இப்பொழுதே Subcribe செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.